இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு. ஒரே நாளில் மூன்று ஆலய தரிசனங்கள் செய்து உங்கள் சக்திகள் வலுக்கும் அதி ரகசியம். அன்புடன் போகர் சித்தர் வாக்கு. பழனி, பூம்பாறை, பெரிச்சி கோயில் தசா பாசன காலபைரவர் இங்கென்று வந்து நிச்சயம் பௌர்ணமி தன்னில் ஒரே முறையாக சுற்றினால் வலுக்கும் நிச்சயம் சக்திகள் மனிதனுக்கு அனைத்தும் பின் எதிர்மறை சக்திகளும் பின் இவ் சக்திகளை பார்க்கின்ற பொழுது மூன்று ஆலய தரிசனங்கள் அதனாலே பின் தீயவை ஓடிட்டு ஓடிட்டு நன்மை சக்திகள் பின் நல் சக்திகள் உள்புகுமே முருகா முருகா முருகா. கலியுகத்தில் தீய சக்திகளில் போராடுகின்ற மனிதனுக்கு இது ஒரு உபாயம் உதவியாக ஆகிருக்குமே என்று சொன்னாயே முருகா சொன்னாயே முருகா. அதன்படியே அமைத்திட்டேனே முருகா.
வணக்கம் அடியவர்களே, வாக்கு விளக்கம். பௌர்ணமி நாளில் பழனி மலை, பூம்பாறை குழந்தை வேலப்பர் மற்றும் பெரிச்சி கோயில் தசா பாசன காலபைரவர் ஆலயத்தை ஒரே முறையில் சுற்றி தரிசனம் செய்து வந்தால் மனிதர்களுக்கு சக்திகள் கிடைக்கும். கலியுகத்தில் அனைவரும் மாந்திரிகம், ஏவல், பில்லி சூனியம், எதிர்மறை தாக்குதல் இந்த தீய சக்திகளால் மனிதர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் எப்படி இதையெல்லாம் அகற்றுவது என்று போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தீய சக்திகளில் இருந்து மீண்டு வர இந்த ஆலயம் அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று முருகப்பெருமான் போகர் சித்தரிடம் கூறியிருக்கின்றார். அடியவர்களே, இந்த மூன்று ஆலயங்களுக்கு அடிக்கடி சென்று இறைவன் இறைவி அருளால் சித்தர்கள் ஆசியால் பல மடங்கு நல்ல சக்திகள் உங்களுக்கு கிடைத்து பல மடங்கு வெற்றிகளை குவியுங்கள். அவ்வெற்றிகள் மூலம் புண்ணியங்கள் பல செய்யுங்கள். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.